GODWIN JOHN MINISTRIES வழங்கும் தினம் ஒரு சத்திய வார்த்தை. இந்த ஆடியோ நிகழ்ச்சிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம்.
உன்னதமானவரின் உயர் மறைவில் இருக்கிறவன் சர்வ வல்லவரின் நிழலில் தங்குவார். இது பரமசிலாக்கியமே. சர்வ வல்லவரின் நிழலில் தங்குவார். இது பரமசிலாக்கியமே. அவர் செட்டையின் கீழ் அடைக்கலம் புகவே தம் சிறகுகளால் மூடுவார். அவர் செட்டையின் கீழ் அடைக்கலம் புகவே தம் சிறகுகளால் மூடுவார். இரவின் பயங்கரத்துக்கும் பகலில் பறக்கும் அம்புக்கும் இருளில் நடமாடும் கொள்ளை நோய்க்கும் நான் பயப்படவே மாட்டேன். இருளில் நடமாடும் கொள்ளை நோய்க்கும் நான் பயப்படவே மாட்டேன். அவர் செட்டையின் கீழ் அடைக்கலம் புகவே தம் சிறகுகளால் மூடுவார். அவர் செட்டையின் கீழ் அடைக்கலம் புகவே தம் சிறகுகளால் மூடுவார்.
கிறிஸ்து இயேசுவுக்குள் எனக்கு அன்பானவர்களே, நீங்கள் எல்லாரும் தேவனை மகிமைப்படுத்தி ஆசீர்வாதமாக இருப்பீர்கள் என்று விசுவாசிக்கிறேன். இந்த நாளுக்குரிய தியானத்தின் தலைப்பு சிலுவையும் தாழ்மையும். பரிசுத்த திருமறையின் ஆதார வசனமாக பிலிப்பியர் 2:8 படிப்போம். அவர் மனுஷ ரூபமாய் காணப்பட்டு மரண பரியந்தம், அதாவது சிலுவையின் மரண பரியந்தமும் கீழ்ப்படிந்தவராகி தம்மை தாமே தாழ்த்தினார்.
படிப்போம். அப்போஸ்தலனாகிய பவுல் பிலிப்பியருக்கு எழுதின நிருபம் 2வது அதிகாரம் வசனங்கள் 1 முதல் 11 முடிய. ஆதலால் கிறிஸ்துவுக்குள் யாதொரு ஆறுதலும், அன்பினாலே யாதொரு தேறுதலும், ஆவியின் யாதொரு ஐக்கியமும், யாதொரு உருக்கமான பட்சமும் இரக்கங்களும் உண்டானால், நீங்கள் ஏக சிந்தையும் ஏக அன்பும் உள்ளவர்களாயிருந்து இசைந்த ஆத்துமாக்களாய் ஒன்றையே சிந்தித்து என் சந்தோஷத்தை நிறைவாக்குங்கள். ஒன்றையும் வாதினாலாவது வீண் பெருமையினாலாவது செய்யாமல் மனத்தாழ்மையினாலே ஒருவரை ஒருவர் தங்களிலும் மேன்மையானவர்களாக எண்ணக்கடவீர்கள். அவனவன் தனக்கானவைகளை அல்ல பிறருக்கானவைகளையும் நோக்குவானாக. கிறிஸ்து இயேசுவில் இருந்த சிந்தையே உங்களிலும் இருக்க கடவது. அவர் தேவனுடைய ரூபமாயிருந்தும் தேவனுக்கு சமமாயிருப்பதை கொள்ளையாடின பொருளாக எண்ணாமல் தம்மைத்தாமே வெறுமையாக்கி அடிமையின் ரூபமெடுத்து மனுஷ சாயலானார். அவர் மனுஷ ரூபமாய் காணப்பட்டு மரண பரியந்தம், அதாவது சிலுவையின் மரண பரியந்தமும் கீழ்ப்படிந்தவராகி தம்மை தாமே தாழ்த்தினார். ஆதலால் தேவன் எல்லாவற்றுக்கும் மேலாக அவரை உயர்த்தி இயேசுவின் நாமத்தில் வானோர் பூதலத்தோர் பூமியின் கீழானோருடைய முழங்கால் யாவும் முடங்கும்படிக்கும் பிதாவாகிய தேவனுக்கு மகிமையாக இயேசு கிறிஸ்து கர்த்தர் என்று நாவுகள் யாவும் அறிக்கை பண்ணும்படிக்கும் எல்லா நாமத்திற்கும் மேலான நாமத்தை அவருக்கு தந்தருளினார். ஆமேன். சிலுவையும் தாழ்மையும். சாவை ஏற்கும் அளவிற்கு, அதுவும் சிலுவை சாவையே ஏற்கும் அளவிற்கு கீழ்ப்படிந்து தம்மையே தாழ்த்தி கொண்டார் இயேசு கிறிஸ்து. முற்காலங்களிலே அரசர்கள் மாறுவேடம் பூண்டு நாட்டு மக்களின் மத்தியில் போய் அவர்களில் ஒருவராக நடனமாடுவது அல்லது நடமாடுவது உண்டு. பார்ப்பவர்கள் அவரை அரசர் என்று அடையாளம் காண்பதில்லை, சாதாரண மனிதர் என்றே எண்ணுவதுண்டு. அரசரோ தான் அரசர் என்பதை சாதாரண உடையினால் மறைப்பது போல ஊழுடல் எடுத்த இயேசு கிறிஸ்து தமது இறை தன்மையை மனித தன்மைக்குள் மறைத்திருந்தார். அவர் மனிதராய் பிறந்ததால் இறைத்தன்மையை இழந்துவிடவில்லை. அது அவர் மனித தன்மைக்குள் மறைக்கப்பட்டிருந்தது. எனவே அவரை பார்த்தவர்கள் இயேசு கிறிஸ்துவை மனிதனாக கண்டார்களே ஒழிய மனித வடிவில் வந்த இறைவன் என்று அடையாளம் கண்டு கொள்ளவில்லை. அவர் சில இடங்களில் தமது மகிமையை வெளிப்படுத்திய போதிலும் மத்தேயு 17வது அதிகாரம் வசனம் 18 படிக்கிறோம், அவரது மாட்சிமை மனித தன்மைக்குள் மறைந்திருந்ததால் மற்றவர்கள் அவரை மனிதனாகவே எண்ணினார்கள். இன்றைக்கும் அப்படிதான் எண்ணிக்கொண்டிருக்கிறார்கள். இயேசு கிறிஸ்துவின் தாழ்மையான பண்புதான் கடைசி வரையிலும் அவருடைய மகிமைக்கு காரணமாய் அமைந்திருந்தது. சிலுவையிலும் தம்மை தாழ்த்தினார். அவரது சிலுவை கற்றுத்தரும் பாடங்களை சற்று இன்று சிந்திப்போம். முதலாவதாக தன்னலம் துரத்தல். பிலிப்பியர் 2:7 படித்தது போல தம்மை தாமே வெறுமையாக்கி அடிமையின் ரூபம் எடுத்து மனுஷ சாயலானார் என்று சொல்லப்பட்டிருக்கிறது.
சிலுவை என்பது பிறர் பொருட்டு துன்பத்தை ஏற்றுக்கொள்வது ஆகும். பிற மக்கள் வாழ்வு பெற ஒருவர் தன்னை ஒப்புக் கொடுப்பதுதான் இங்கு எதிர்பார்க்கப்படுகிறது. பிறர் நலம் நாடுமிடத்து தன்னலம் முற்றிலும் துறக்கப்பட வேண்டும். இயேசு கிறிஸ்து இந்த உலகில் வந்ததன் நோக்கமே உலக மக்களின் பாவங்களிலிருந்து அவர்களை மீட்பது மட்டும்தான். மத்தேயு 1:21 நாம் இதை கற்றுக்கொள்கிறோம். உலக மக்களுக்காக வந்தவர் தன்னலம் முற்றிலும் துறந்தார். அவர் தம்மை வெறுமையாக்கினார். அதாவது தன்னலம் விட்டு பிறர் வாழ்வு பெறும் பொருட்டு தம்மை ஒப்புக் கொடுத்தார். அவர் பாவிகளான அனைவருடைய மீட்புக்கு ஈடாக தம் உயிரை கொடுப்பதற்காக வந்தார் என்று மத்தேயு 10:45, யோவான் 10 வசனங்கள் 10-11 படிக்கிறோம். கடவுள் என்கிற நிலையில் இருந்தவர் மனு உருவேற்கும் நிலையில் மனிதருக்காக தன்னலத்தை துறந்து பிறர் நலத்தை முதன்மைப்படுத்தினார். இயேசு கிறிஸ்து தம்முடைய சீடர்களும் தம்மை போல மாற வேண்டும் என்று எண்ணி அவர்களுக்கு சீடத்துவ பயிற்சி கொடுக்கும் போதும் தன்னலம் துறக்க வேண்டும் என கற்றுக் கொடுத்தார். தம் சீடர்கள் தம்மை போல தன்னலம் துறந்து பிறர் நலம் நாட வேண்டும், பிறருக்காக துன்புற தங்களை ஒப்படைக்க வேண்டும் என அறிவுறுத்தினார். தம்மை பின்பற்ற விரும்புவோரிடம் இயேசு கிறிஸ்து எதிர்பார்ப்பது, என்னை பின்பற்ற விரும்பும் எவரும் தன்னைத்தானே வெறுத்து தன் சிலுவை எடுத்துக்கொண்டு என்னை பின்பற்ற வேண்டும் என்பதுதான். மார்க் 8:34 இதை நமக்கு சுட்டிக்காட்டுகிறது. எனவே இயேசு கிறிஸ்துவின் சிலுவை கற்றுத்தரும் பாடம் தன்னலம் துறந்து பிறருக்காக துன்பம் ஏற்க வேண்டும், அதாவது சிலுவை சுமக்க வேண்டும் என்பதாக அமைகிறது. நீதியின் பொருட்டு துன்பப்படுத்தப்படுவோர் பேறு பெற்றோர், ஏனெனில் விண்ணரசு அவர்களுக்கு உரியது என்று மத்தேயு 5வது அதிகாரம் வசனம் 10 பாக்கிய வசனமாக பார்க்கிறோம். இரண்டாவது சிலுவை தியானத்திலே நாம் கற்றுக்கொள்வது மனத்தாழ்மையை அணிந்து கொள்ள வேண்டும். பிலிப்பியர் 2:8 படித்தோம், இயேசு கிறிஸ்து மனுஷ ரூபமாய் காணப்பட்டு மரண பரியந்தம், அதாவது சிலுவையின் மரண பரியந்தமும் கீழ்ப்படிந்தவரானார், தம்மை தாமே தாழ்த்தினார். பிறர்க்காக துன்பம் ஏற்க, சிலுவை சுமக்க மனத்தாழ்மையை அணிந்து கொள்ள வேண்டும். மனத்தாழ்மையை இயேசு கிறிஸ்துவிடமிருந்து நாம் கற்றுக்கொள்ளலாம். ஏனெனில் அவர் சிலுவையில் மரணத்தை சந்திக்கும் வரையிலும் மனத்தாழ்மையோடே இருந்தார். அவரது பிறப்பு முதல் அவருடைய இறப்பு வரையிலும் மனத்தாழ்மையை அவரில் மாத்திரம்தான் நாம் உண்மையாக காண முடிகிறது. எல்லாவற்றுக்கும் சொந்தக்காரர் ஒரு மாட்டுத் தொழுவத்தில் வந்து பிறந்தார். இயேசுவின் உலக திருப்பணி காலத்தில் அவர் சென்ற இடமெல்லாம் கூட்டம் கூடியது.
அவர் செய்த அற்புதங்கள் மக்களை அவரிடம் கொண்டு ஈர்த்தன. ஆனால் அவர்கள் அவரை கட்டாயப்படுத்தி அரசராக்க நினைத்த போது அவர் அவர்களிடமிருந்து நழுவிக்கொண்டார் அல்லது விலகி போனார் என்று யோவான் 6:15 படிக்கிறோம். பிதாவினுடைய நோக்கத்திற்கு உள்ளாக தம்மை இணைத்து கொண்டு ஒவ்வொரு முறையும் அவருடைய திரு விருப்பத்திற்கும் நேரத்திற்கும் தம்மை ஒப்புக் கொடுத்தார் என்று யோவான் 4:34, யோவான் 8:29, யோவான் 12:23 நாம் படிக்க முடிகிறது. இயேசுவுக்கு எதிராய் பல பொய்யான குற்றச்சாட்டுகளை சொன்ன போதிலும் இயேசு ஒன்றும் பேசாமல் மிக தாழ்மையாக இருந்தார். அவருடைய போதனையும் தம்மை தாமே உயர்த்துவோர் எவரும் தாழ்த்தப்பெறுவர், தம்மை தாமே தாழ்த்துவோர் உயர்த்தப்படுவார்கள் என்று லூக்கா 14:11, லூக்கா 18:14 மிக தெளிவாக அறிவுறுத்தியிருக்கிறார். அன்பானவர்களே, உலகம் படைத்தவர், இறை தூதர்களால் புகழ்ந்து போற்றப்படுகிறவர், மனு உருக்கொண்டு ஏழையின் கோலமாய் தாழ்மையாய் அணிந்தவராய் இந்த உலகத்திற்கு வந்தார். அடிமையின் வடிவமும் மனித உருவெடுத்தலும் அவரது மனத்தாழ்மையை குறிக்கிறது. எல்லாவற்றுக்கும் எல்லாருக்கும் மேலாக இருந்தாலும் சீஷர்களின் காலை கழுவினார். அருமையானவர்களே, இதுதான் தாழ்மை. யோவான் 13:5 நாம் இதை கற்றுக்கொள்ள முடிகிறது. இதற்கு கீழாக எவரும் தாழ்த்தினதாக நாம் பார்க்க முடிகிறது. இயேசு பூமிக்கு இறங்கி வந்ததே அவரது மனத்தாழ்மையை குறிக்கிறது. புகழ் எப்பொழுதும் இயேசுவின் இலக்கு அல்ல. அவருடைய நோக்கம் மிக எளிமையானது. இறை மைந்தராக அவருக்கு கீழ்ப்படிந்து தாழ்மையோடு தாமாகவே தம்மை தாமே நம்முடைய பாவங்களுக்காக பலியாக தம்மை ஒப்புக் கொடுத்தார். சிலுவையிலும் இயேசு தமது மனத்தாழ்மையை வெளிப்படுத்துவதை காண முடிகின்றது. அவர் தாழ்மையுடன் அதை ஏற்றுக்கொள்கிறார். அவரது மரணத்திற்கு பின் தந்தையாம் தேவன் இயேசுவை அனைத்திற்கும் மேலாக உயர்த்தி அவர் அங்கே மகிமைப்படுகிறார். கேட்டுக்கொண்டிருக்கின்ற திருச்சபையே, மனத்தாழ்மை என்பது இயேசுவில் கற்றுக்கொள்ள வேண்டிய மிக முக்கியமான பண்பு. தற்பெருமை, அகந்தையை விட்டுவிட்டு மனத்தாழ்மையோடு வாழ இந்த காலை வேளையிலே அறிவுறுத்தப்படுகிறோம். இயேசு கிறிஸ்துவின் உண்மை சீஷர்களாக வாழ அழைக்கப்பட்டிருக்கும் ஒவ்வொரு கிறிஸ்தவரும் தன்னலம் துறந்து பிறர் நலம் நாடவே அழைக்கப்பட்டிருக்கிறார்கள். நாம் தன்னலம் துறந்து தாழ்மையை அணிந்து கொண்டு பிறர் வாழ்வு பெறும் பொருட்டு ஒருமுறை கூட நம்மை அவரோடு ஒப்பு கொடுக்க, ஒப்படைக்க, சிலுவை சுமந்து கிறிஸ்துவை பின்தொடர ஞாபகப்படுத்தப்படுகிறோம். சிலுவையிலே பிதாவினுடைய வல்லமையை நாம் அங்கே காண முடிகிறது. 1 கொரிந்தியர் 1வது அதிகாரம் 18வது வசனத்தை சொல்லுகிறது, மீட்பு பெறும் நமக்கோ அது தேவனின் மகிமை அல்லது வல்லமை என்று சொல்லி படிக்கிறோம்.
தவக்கால சிலுவை தியானங்களில் தேவனுடைய வல்லமையை வெளிப்படுத்துகிற சிலுவையை பற்றி அறியவும் அதன் வழியாக ஏற்படுகின்ற விசுவாசமும் மிக சிறப்பு வாய்ந்தது. சிலுவையின் ஆற்றலையும் மனிதனின் ஞானத்தையும் தொடர்பு படுத்துவதை அங்கே காண இயல்கிறது. 1 கொரிந்தியர் 1 அதிகாரம் வசனம் 17 அப்போஸ்தலனாகிய பவுல் மனிதன் பெற்றிருக்கிற ஞானத்தோடு சிலுவையை பற்றி பிரசங்கிக்க தான் அனுப்பப்படவில்லை என்பதையும், மாறாக ரட்சிப்பை பற்றிய சிந்தனையோடும் ரட்சிக்கப்படும் அனுபவங்களோடும் சிலுவையின் ஆற்றல் வெளிப்படும் போது அது தேவன் தரும் பலனாக அமைகிறது என்பதையும் தெளிவாக அங்கே குறிப்பிடுகிறார். ஆகவேதான் தன்னுடைய செய்தியானது நற்செய்தியை பற்றியது. நற்செய்தியானது கிறிஸ்துவின் சிலுவையை பற்றியது. அது முழுக்க முழுக்க ரட்சிப்பின் அனுபவங்களை உள்ளடக்கியது என்று நாம் புரிந்து கொள்ள அழைப்பு தருகிறார். இங்கு பவுல் மற்றுமொரு உண்மையை வெளிப்படுத்துகிறார். ஞானஸ்நானம் கொடுக்கும்படி கிறிஸ்து தன்னை அனுப்பவில்லை என்றும், கிறிஸ்தவம் என்பது உலகில் காணப்படுகின்ற மற்றொரு சமய அனுபவம் உள்ளதாகவோ சமய மாற்றம் தொடர்புடையதோ அல்ல என்றும் இங்கே தெளிவுபடுத்துகிறார். சமயம் கிடைக்கும் போது 1 கொரிந்தியர் 1 அதிகாரம் வசனங்கள் 18 முதல் 25 வரையிலும் தியானமாக வாசித்துக் கொள்ளுங்கள். சிலுவையிலே வெளிப்படும் மீட்பரின் வல்லமை என்ன என்பது, மீட்பு என்பது என்ன என்பதையும், எதிலிருந்து மீட்பு வேண்டும் என்பதையும், எப்படி மீட்பு வேண்டும் மீட்பு என்பதையும் நாம் விளக்கமாக புரிந்து கொள்ளும் போதுதான் சிலுவையிலிருந்து வெளிப்படும் மீட்பின் வல்லமை பற்றி அறிந்து கொள்ள முடியும். பாவத்தின் சம்பளம் மரணம் என்பது திருமறையின் கூற்று. அந்த பாவமானது நமக்கு மரணத்தை பெற்றுத்தரும் என்பது உண்மை. அப்படியானால் நாம் எல்லா மரணமடையும் போது நாம் செய்திருக்கிற பாவங்களுக்கு விலை கொடுத்து அதிலிருந்து விடுபடுகிறோம். நமக்கு எதற்கு எதிலிருந்து மீட்பு உண்டாக வேண்டும் என்பதை பற்றிய புரிதல் அவசியம் அன்பானவர்களே. அப்படி நாம் விலை கொடுக்க இயலுகிற மரணத்திலிருந்து நம்மை மீட்க மட்டுமா கிறிஸ்து சிலுவையில் பலியாக வேண்டும்? இல்லை. ஆனால் நித்திய மரணத்திலிருந்து நம்மை ரட்சிக்கும்படியாக கல்வாரி சிலுவையில் நித்திய மரண ஆக்கினைகளை இயேசு அனுபவித்து நமக்கு ரட்சிப்பை இலவசமாக வழங்கியிருக்கிறார். மரண ஆக்கினைகளை நாம் அனுபவிக்க வேண்டிய துன்பத்தை, நாம் சுமக்க வேண்டிய நோய்களை, வியாகுலங்களை, அக்கிரமங்களை, கஷ்டங்களை எல்லாம் சிலுவையிலே இயேசு உங்களுக்காக எனக்காக சிலுவையிலே அவர் ஏற்றுக்கொண்டபடியால் அந்த சிலுவையிலிருந்து வெளிப்படும் அந்த மகிமை, அந்த ஆற்றல் மீட்பை வெளிப்படுத்துகிறது. அந்த மீட்பை சொந்தமாக்கும்படியாக தான் கல்வாரி சிலுவையை விசுவாசிக்கும் விசுவாசம் நமக்கு தரப்பட்டுள்ளது. அந்த சிலுவையின் மீட்பின் ஆற்றலை பெற்றுக்கொள்ளும் விசுவாசம் நமக்கு அருளப்பட்டுள்ளது. அன்பானவர்களே, விசுவாசத்தில் அருளப்படும் மீட்பின் வல்லமை என்றால் ஞானத்தின் மிகுதியால் ரட்சிப்பை சுதந்திரித்துக் கொள்ளுதல் என்பது நவீனமயமாக்கப்பட்ட திருச்சபைகளின் போதனைகளாக இருக்கிறது. ஞானம் என்பது ஒரு நாளும் ரட்சிப்பை நமக்கு தந்துவிடாது. ரட்சிப்பு என்பது இலவசமாக ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து மூலமாக விசுவாசத்தின் மூலமாக நாம் பெற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு பரிசு. மீட்பை பெற்றுக்கொள்ளும் தகுதியை திருச்சபைகள் தீர்மானம் செய்வதும், திரு வருட்சாதனங்கள் எல்லாம் தனித்தகுதி, சுயத்தகுதி இவைகளை பொருட்டு வழங்கப்பட்டு வருகிற கடினமான சூழ்நிலையில்தான் நாம் இருக்கிறோம். சிலுவை, அதன் பாடுகள் எனக்காக என்று கிறிஸ்துவை விசுவாசிக்கின்ற போது அதனுடைய ரட்சிப்பின் வல்லமையை நாம் சுதந்திரித்துக் கொள்கிறோம். பிரியமானவர்களே, ரட்சிப்பு என்பது தகுதி அடிப்படையில் பெறுகின்றோம் என்பதல்ல, மாறாக இறைவனின் அருளால் நமக்கு அருளப்படுகிறது இலவசமாக. அதற்காக ரட்சிப்பின் ஆற்றலை வெளிப்படுத்தி நிற்கும் சிலுவையை, இரட்சகர் இயேசு கிறிஸ்துவை விசுவாசித்தல் என்பது மட்டுமே இங்கே முக்கியத்துவம் பெறுகிறது. சிலுவையும் ஆண்டவரின் வல்லமையையும், சிலுவையும் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து அங்கே நமக்கு தரித்து கொண்ட காண்பித்து தந்த தாழ்மையையும் நாம் நம்முடைய வாழ்க்கையிலே சுதந்திரித்துக் கொள்வோமா? நிச்சயமாகவே தேவன் உங்களை ஆசீர்வதிக்கவே ஆசீர்வதிப்பாராக. ஆமேன். ஜெபிப்போம். பரலோகத்தின் நல்ல தந்தையே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் மூலமாக உம்மிடம் வருகிறோம். இந்த வேளையிலே என்னோடு ஜெபத்திலே இணைந்து ஜெபித்துக் கொண்டிருக்கக்கூடிய ஒவ்வொரு பரிசுத்தவான்களையும் நான் தாங்கி ஜெபிக்கிறேன். இந்த காதுகள் ஆசீர்வதிக்கப்பட்டிருப்பதாக, உடைய இருதயம் ஆசீர்வதிக்கப்பட்டிருப்பதாக, உடைய வாழ்க்கை ஆசீர்வதிக்கப்பட்டிருப்பதாக. அன்பு ஆண்டவரே, சிலுவையை பற்றி ஒருமுறை கூட ஞாபகப்படுத்தி தந்தீர். நாங்கள் தாழ்மையை கற்றுக்கொள்ள வேண்டும், தன்னலம் துறந்து கொள்ள வேண்டும். அன்பான ஆண்டவர் எங்களுக்கு கற்றுத்தந்த காரியங்களை மனத்தாழ்மையை நாங்கள் அறிந்து கொள்வதில்லை தொடர்ந்து நாங்கள் உலகத்திலே பிரதிபலிக்க உதவி செய்வீராக. மகிழ்ச்சியின் நாளாக, வெற்றியின் நாளாக அறிவிக்கிறோம். எல்லா துதிகன மகிமை உமக்கே, இயேசுவின் மூலமே பிதாவே, ஆமேன்.
என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்தரி, என் முழு உள்ளமே அவருடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்தரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்தரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே. ஆமேன்.
தேவன் உன் அடைக்கலமே, ஒரு பொல்லாப்பும் உன்னை சேருமோ? ஒரு வாதையும் உன் கூடாரத்தை அணுகாமலே காத்திடுவார். ஒரு வாதையும் உன் கூடாரத்தை அணுகாமலே மூடிடுவார். அவர் செட்டையின் கீழ் அடைக்கலம் புகவே தம் சிறகுகளால் மூடுவார். அவர் செட்டையின் கீழ் அடைக்கலம் புகவே தம் சிறகுகளால் மூடுவார். ஆபத்திலும் அவரை நான் நோக்கி கூப்பிடும் வேளையிலும் என்னை தப்புவித்தே முற்றும் ரட்சிப்பாரே. என் ஆத்தும நேசரவர். என்னை தப்புவித்தே முற்றும் ரட்சிப்பாரே. என் ஆத்தும நேசரவர். அவர் செட்டையின் கீழ் அடைக்கலம் புகவே தம் சிறகுகளால் மூடுவார். அவர் செட்டையின் கீழ் அடைக்கலம் புகவே தம் சிறகுகளால் மூடுவார்.
நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் மூலமாக உங்களை நாங்கள் மனமாற ஆசீர்வதிக்கிறோம்.